வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு 2024 வேறு வழியில்லை, இது ஒன்றே வழி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் இந்த கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பத்தில் பிறந்த நண்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை எப்பொழுதுமே கும்பராசியில பிறந்தவங்களுக்கு தேடி வரும் கௌரவமும் பெயர் புகழும் அதே போலதான் அவர்கள் நடந்தும் கொள்வார்கள். அதாவது எங்கே போனாலும் தன்னுடைய எண்ணம் செயல் உச்சத்தை தொட வேண்டும் என்று விரும்புபவர்கள் நீங்கள். ஸோ தன்னுடைய மதிப்பை எப்பவுமே உயர்த்தி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள். மற்றவர்களுக்கு கொடுத்து வாழணும், யாரையும் கெடுத்து வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள். யார்ட்டையும் கேட்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடியவர் நீங்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ சனிவான் வக்ரமாக இருப்பது சில காரியத்தில் தடைகளையும் பயத்தையும் தயக்கத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்க ராசிநாத சனிவான் உங்களை ராசியில வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். இந்த தயக்கம், பயம், குழப்பம் இந்த மூன்று விஷயங்களும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 2024 நவம்பர் 15 வரை இந்த நிலைப்பாடுகள் இருக்கும். சரி, இந்த ஒரு தருணத்துல என்ன விஷயத்தை நான் பண்ணுனா எல்லா விஷயத்திலிருந்து நான் தப்பிக்க முடியும்? கடனாகட்டும், நோயா இருக்கட்டும், எதிரியா இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும். ஸோ இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் வந்து நான் தப்பிக்கிறதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய கும்பராசிக்கு இரண்டுல ராகு பகவான் அமர்ந்திருப்பது மிக மிக பக்கபலமாக உங்களுக்கு இருக்கிறது. ஆமாங்க, வேறு எந்த ஒரு கிரகமும் உங்கள் அருகில் இருக்கின்ற பொழுது பெரிய பலனை கொடுத்து விடாது. குருவா இருந்தாலும் சரி, செவ்வாயா இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசிநாதன சனிக்கு பகை கிரகங்கள் தான். ஆனால் ராகு மட்டுமே மிகப்பெரிய நட்பு கிரகங்கள். மீண்டும் உங்களுடைய காரகத்துவம் படைத்த ஒரே கிரகங்கள் சனிக்கும் ராகுக்கும் ஒரே காரகத்துவம். அதுவும் இரண்டாம் வீட்டுல குடும்பஸ்தானத்துல இருக்கிறார். ஸோ குடும்பமே ஒரு கோயில் என்றபடி உங்களுக்கு பல காரியத்துல குடும்ப உறவுகள் கை கொடுத்து காப்பாற்றக்கூடிய தருணமாக இது இருக்க போகிறது. இரண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உறவுகள், நண்பர்கள் என குடும்பமாக நீங்கள் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் மூலமாக பண உதவிகளும், நீங்கள் தடுமாறக்கூடிய விதியில் உங்களுக்கு ஒரு அட்வைஸும் ஒரு ஆறுதலும் அவர்கள் மூலமாக கிடைப்பது நிச்சயம். குடும்ப ரீதியான உறவுகள் மாற்றங்கள் ஏற்பட போது நிச்சயம். புதிய உறவுகள் அறிமுகப்பாக போது நிச்சயம். ஆமாங்க, புதுசாக உறவுகள் கிடைக்கும், அது எந்த விதமான மாற்றக்கருத்து. அந்த உறவால் மட்டுமே உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் மறைந்து போகும்.
ஸோ அது புதிய உறவு வந்தனால மட்டும்தான். ஸோ அந்த புதிய உறவுன்றது வாழ்க்கை துணையாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், புதிய நண்பர்களாக இருக்கலாம். இப்படி புதிய உறவுகளுடைய வருகை நிச்சயம் உண்டு. ஸோ அப்படி ஏற்படுகின்ற பொழுதும் சரி, அதே போல புதிய வருமானத்திற்குண்டான தேடுதல் உங்களிடம் வந்து சேரும். புதிய வேலை அல்லது புதிய ஒரு தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அது நல்ல விதத்தில் போகும். அதை நம்பி தைரியமாக நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். மூன்றாவது, நிச்சயமா உங்களுக்கு அந்த கொடுத்த பணமானது வசூலாகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, கஷ்டம், நஷ்டம் குறையும், மறையும். அதனால போன பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கும், உங்களுக்கு வர வேண்டிய ஷேர் கரெக்டாக வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இது இரண்டில் இருக்கக்கூடிய இந்த ராகுவான் உங்களுக்கு குடும்ப ரீதியான, பண ரீதியான, வேலை தொழில் ரீதியான பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்போ நீங்க பண்ண வேண்டியது அந்த ராகு பகவானுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணிக்கணும். திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்புரம் போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே செல்ல இயலாதவர் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய வழிபாடுகளை பண்ணிக்கிறது நல்லது. அதேபோல புற்று தெய்வங்கள், புற்று அம்மன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று நீங்க கண்டிப்பா அந்த புற்று தெய்வங்களுக்குரிய வழிபாடுகளை, அதாவது நாகாத்தம்மன் போன்ற தெய்வங்களுக்கு முட்டையும் பாலும் இட்டுவிட்டு வருவது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை நீங்கள் பண்ணிக்கொள்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ராகுவால் நன்மைகள் நடப்பது நிச்சயம். குழப்பமும் இனி இருக்காது, பயமும் இருக்காது, தயக்கமும் இருக்காது. 2024 வருடம் நிம்மதியோடு கடந்த முடியும். ஸோ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவறாம பண்ணீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.